ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி நம்ம வந்து இந்த பாதாம் பிசினை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஒரு ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட எடுத்திருக்கோம். ஏன்னா இது ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவிட்டு இந்த கிண்ணம் வந்து மூழ்கிற அளவுக்கு ஒரு முக்கால் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுருக்கேன். இது ஓவர் நைட் வந்து நம்ம ஊற வைக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் வச்சிங்கன்னா சாயந்தரம் வந்து நமக்கு ஒரு 5 மணி அந்த டைமில் எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு. நல்லா வந்து இது ஊறி அப்படியே ஜெல்லி மாதிரி தான் இருக்கும். அது கூடால சேர்க்குறதுக்கு ஒரு 10-15 போல் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பிஸ்தா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இது தர்பூசணி விதை, பூசணி விதை இதெல்லாம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பும், அப்படி இல்லைன்னா வீட்டில் அந்த நிலக்கடலை இருக்கும் இல்லையா, அதை கூட இந்த மாதிரி குட்டி குட்டியாக பொடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். நம்மகிட்ட இருக்கிறத வச்சு செஞ்சால் போதும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் இந்த நட்ஸ் எல்லாமே கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடணும். நம்ம வந்து மிக்சர் ஜார்லலாம் போட்டு அதை வந்து கிரைண்ட் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே மாவு மாதிரி ஆயிரும். நம்ம வாயில் வச்சு கொஞ்சம் நர நரன்னு கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி விட்டுருக்கேன். அந்த பாதாம் பருப்பு, பிஸ்தா, முந்திரி, அந்த விதைகள் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, இது எல்லாத்தையுமே சேர்த்து நான் வந்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கரகரப்பாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு கடாய் வச்சு ஒரு 400 ml அளவுக்கு பால் இருந்தது, அதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுட போகிறேன். இப்போ இதிலையே நான் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருந்த அந்த பாதாம் பிசின் இருக்கு இல்லையா, அதை அப்படியே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து தண்ணி கம்மியாக நல்லா திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதை வந்து நல்லா அரிப்பில் வச்சு வடிச்சிட்டு அந்த ஜெல்லியை மட்டும் சேருங்க. நான் வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதித்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை இறக்கி வச்சுட்டு மிச்ச பொருட்கள் எல்லாம் சேர்க்குறோம். இல்லை நீங்கள் அப்படியே போட்டு சேர்க்கணுனாலும் சேர்த்துடலாம். இது வந்து நான் இறக்கிட்டேன். இப்போது இதில் தேவைக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 4 கப்பு அளவுக்கு இது இருக்கும் இல்லையா, இதுக்கு நான் வந்து ஒரு 5-6 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவை இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கிடுங்க. இப்போ வந்து அந்த பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த நட்ஸ் எல்லாமே இதில் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் மேலே தூவி விடுறதுக்காக வச்சுட்டு மிச்சம் எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ இந்த பாலோட சூட்லேயே அந்த நாட்டு சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வந்துடும். நம்ம சேர்த்த நட்ஸ் எல்லாமே நல்லா வெந்து அப்படி கொஞ்சம் நம்ம சேர்த்ததை விட இப்போ கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது இதை வந்து நம்ம டம்ளருக்கு மாற்றி அப்படியே கொஞ்சம் வெது வெதுப்பாகவே சாப்பிட்டுடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூலிங்காக சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வாசனை பிடிக்கும் அப்படின்னா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடுங்க. நான் வந்து சேர்க்கலை இன்றைக்கி.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வரப்போகிற வெயில் காலத்துக்கு இது வந்து ரொம்பவே ஒரு உடம்புக்கு சத்தானதாகவும் ஒரு கூலிங்கானதாக பொருளாகவும் இருக்கும். காஃபி டீக்கு பதிலாக இதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்தலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.